சரிங்களா? இப்போ இதை லைட்டாக முன்னாடி இழுத்து விட்றேன். தீபம் சூப்பராக எரியுதா?
அவ்வளோ தூரம் வரணும்னு தெரிஞ்சதுன்னா கூட பரவாயில்ல, இந்த வடும்பில் தான் இருக்கு.
இல்லை, நான் சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி சொன்னேன். இப்போ இது பபிள்ஸ் பபிள்ஸ் ஆகுதா?
ஆமாம் ஆமாம்,
இது நின்று எரியுதா? இவ்வளோ தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு போதும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த மாதிரி வெடிச்சு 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 எரியுதுன்னா உள்ளேருந்து எண்ணெயை இழுக்குது நெருப்பு எரியறதுக்கு. இது எண்ணெய் இழுத்தாலும் இங்கே பாருங்க, இங்கேயே கசிஞ்சு கீழே போகுது பாருங்க உள்ளே. அதோட ரிட்டர்ன் ஆயிருந்தா இந்த விளக்கு நுனி இதில் எண்ணெய் நிற்கிது, நெருப்பு எரியுதுல. நெருப்பு எரியிற திரிக்கு அடியில் பாருங்க எண்ணெய் நிற்கிதா?
நிற்கிது.
அதுதான் நெருப்பு எரியும் போது இங்கே இருக்கிற எண்ணெயை இழுத்து திரி வழியா நெருப்பு எரிஞ்சு எக்ஸஸ் எண்ணெய் ரிட்டர்ன் அந்த திரிக்கு அடியிலே தேங்கி ரிட்டர்ன் உள்ள போயிடும். இங்கே வந்து ஆமாம், இங்கேயும் அதே தான் எரியுது.
இது அப்படியே ரிட்டர்னு கீழே இறங்கிக்கும்,
இழுத்த எண்ணெயை இங்கே அடி வழியா இந்த ஏரியா வழியா மெதுவாக கசியும் அடியில்.
வெளியே தள்ளுது.
இழுத்த பெட்ரோலை எங்கே எக்ஸஸ் பெட்ரோல் ரிட்டர்ன் ஃபியூல் டேங்குக்கு போனால் பரவாயில்ல, கீழே போகுது. விஷயம் இதுதான்.